வாரத்தில் 3 நாள் முதல் மனைவியுடன், அடுத்த 3 நாள் இரண்டாவது மனைவியுடன், மச்சக்கார கணவனுடன் டீல். bihar மாநிலத்தின் ரூபாலி நகரில் மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவர் மனைவியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பால் திடீரென வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். கணவனை தேடி மனைவி பல இடங்களில் அலைந்து திரிந்தும் கணவனை கண்டுபிடிக்க முடியாமல் குழந்தைகளை வைத்துக் கொண்டு அந்த பெண் தன்னந்தனியாக தவித்துக் கொண்டிருந்திருக்கிறார். வீடுகளுக்கு சென்று சமைத்துக் கொடுப்பது, கட்டிட வேலைகளுக்கு செல்வது என கிடைக்கிற வேலைகளை செய்து கஷ்டப்பட்டு வளர்ந்திருக்கிறார். இந்த நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு சாலையில் சென்று கொண்டிருந்த போது தன்னையும் தனது குழந்தைகளையும் நிர்கதியாக விட்டுச் சென்ற கணவனை சந்தித்து அவரை விரட்டிச் சென்று மடக்கி பிடித்து ஏன் எங்களை விட்டு சென்றாய் என்று கன்னம் பழுக்கும் அளவிற்கு அறை விட்டிருக்கிறார். அப்போதுதான் வேறொரு பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாகவும் தற்பொழுது அவருடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார். இதை கேட்ட மனைவிக்கு தலையில் இடி விழுந்தது போல் ஆகிவிட்டது. இன்னொரு அதிர்ச்சி என்னவென்றால் தனக்கும் இரண்டாவது மனைவிக்கும் 2 குழந்தைகள் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். கணவன் மீது கொடூர ஆத்திரத்தில் இருந்த அவர் கையோடு அவரை இழுத்து பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்றிருக்கிறார். காவல் நிலையத்திற்கு பஞ்சாயத்திற்கு போக இரண்டாவது மனைவியையும் போலீசார் காவல் நிலையத்திற்கு வரவழைத்தனர். முதல் மனைவிக்கு தெரியாமல் இரண்டாவது திருமணம் செய்திருந்தாலும் அந்த நபருக்கு ஏற்கனவே திருமணமாகியிருப்பது தெரிந்துதான் இரண்டாவது மனைவி அவரை திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது அந்த நபருக்கும் இரண்டாவது மனைவிக்கும் இடையே சுமூக உறவு இல்லாமல் இருந்திருக்கிறது. இதனால் காவல் நிலையத்தில் வைத்து நடந்த பஞ்சாயத்தில் நான் முதல் மனைவியோடு வாழ விரும்புகிறேன் என்று அந்த நபர் தெரிவித்துள்ளார். இதற்கு இரண்டாவது மனைவி எதிர்ப்பு தெரிவித்திருந்திருக்கிறார். இரண்டு மனைவிகளும் தங்களது கணவரை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு கோரி காவல் நிலையத்தில் போர்க்கொடி தூக்கினர். அவர்களை சமாளிக்க முடியாமல் போலீசார் திணறினர். இந்த வழக்கை பூர்ணியா நகரில் உள்ள குடும்ப நல ஆலோசனை மையத்தில் பேசி தீர்த்து கொள்ளலாம் என முடிவு செய்து போலீசார் அவர்களை குடும்ப நல ஆலோசனை மையத்திற்கு அனுப்பி வைத்தனர். இரண்டு மனைவிகளுமே கணவரை விட்டுக் கொடுக்காததால் இந்த வழக்கை சுமூகமாக முடிக்க ஆலோசனை மைய உறுப்பினர்கள் வித்தியாசமான யோசனை ஒன்றை கூறியிருக்கின்றனர். அதாவது வாரத்தில் 3 நாள் முதல் மனைவியுடனும் அடுத்த 3 நாள் இரண்டாவது மனைவியுடனும் அந்த நபர் வாழ வேண்டும். எஞ்சிய ஒரு நாள் அவர் எங்கு விருப்பப்படுகிறாரோ அந்த வீட்டில் இருந்து கொள்ளலாம் என தெரிவித்திருந்தனர். முதலில் இரு மனைவிகளும் இதற்கு சம்மதிக்காமல் எதிர்ப்பு தெரிவித்தாலும் கடைசியில் இந்த ஐடியா எங்களுக்கு ஓகே தான் என ஆலோசனை மையத்தில் கூறிவிட்டனர். இந்த டீல் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அந்த கணவனும் டபுள் ஓகே சொல்லியிருக்கிறார். இதனையடுத்து இதற்கான அக்ரிமெண்டில் 3 பேரும் கையெழுத்து போட்டுவிட்டு ஆலோசனை மையத்தில் இருந்து புறப்பட்டு விட்டனர். வாரத்தில் 3 நாட்கள் முதல் மனைவியுடனும் அடுத்த 3 நாட்கள் இரண்டாவது மனைவியுடனும், அதுவும் 2 மனைவிகளோட பர்மிஷனோட. இப்படிப்பட்ட வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? உண்மையாகவே இவர்தாயா நிஜ லக்கி பாஸ்கர்னும் மச்சக்கார கணவனும் கமெண்ட் செய்து வருகிறார்கள் நெட்டிசன்கள்.